திருச்சிற்றம்பலம். எனதருமை ஆன்மீக அன்புடையீர், அனைவரும் 12 திருமுறைகளை அதன் பொருள் உணர்ந்து பாட வேண்டும் என்பதே அடியேன் நோக்கமாகும். இது புது முயற்சி. அனைவரும் இந்த You Tube Channel ஐ Subscribe செய்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து இந்த சேனல் வளர்ச்சிக்கு உதவ வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தேவரும் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா நன்னவும் மாட்டா விழுப்பொருளே ஊன விழுப்பொருளே ஊன தொழுப்படியோங்கள் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறை வன் திருப்பெருந்துறை ஆய்வழியடியோம் ஆய்வழியடியோம் கண்ணகத்தே நின்று கண்ணகத்தே நின்று களி தரு தேனே களி தரு தேனே கடலமுதே கரும்பே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் விரும்பும் அடியார் விண்ணகத்தாய் விண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படி யோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே மண்ணகத்தே வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ ஏ ஏ.
பாடலின் பொருள்: விண்ணுலகில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத சிறந்த பொருளான சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணிவிடை செய்யும் அடியவர்களின் கண்களுக்கு மட்டுமே தெரியும் இனிய தேனே, பாற்கடலில் கிடைத்த அமுதமே, கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களில் நீக்கமற நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகின் உயிர். எம்பெருமானே, நீ கண் விழித்தால் இந்த உலகம் வாழும் என்பது பொருள். திருச்சிற்றம்பலம்.